ஹாய் கைஸ், நம்ம இப்போ முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அரைச்சி தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி முட்டையை வேக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம முட்டை குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, தேங்காய், காய்ந்த மிளகாய். இப்போ வாங்க அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா தேங்காய் போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா மசாலா பட்டை, சோம்பு, சீரகம், கசகசா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மல்லித்தூள் 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கா அதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை தோல் உரித்து குழம்பு கொதிக்கிறப்ப நம்ம